ஒரு மிக பிரம்மாண்டமான மனைப்பிரிவுங்க. ப்ராஜெக்ட் எனக்கு பிடிச்சதே வந்து டெவலப்மெண்ட் தாங்க. இந்த பக்கம் டைடல் பார்க்கு, இந்த பக்கம் poonamalli மெட்ரோ, சுத்தி வீடுகளுக்கு மத்தியில் அப்பார்ட்மெண்ட் வாங்கக்கூடிய விலையை விட தனி வீடு விலை இங்க ரொம்ப குறைவுங்க. அன்பு தமிழன் சார், பாச தமிழன் சார், சொல்லுங்க சார் இந்த ப்ராஜெக்டை பத்தி.
டோட்டலாக வந்து 13 ஏக்கர்ஸ் சார்.
ஓகே,
இப்போதைக்கு நம்ம சைட்டில் வந்து நாலு கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் ஆயிருக்கு.
ஸ்டார்ட் ஆயிருக்கு. வாங்கின அத்தனை பேருக்கும் வாழ்த்துக்கள், வாங்க போறவங்களுக்கு வாழ்த்துக்கள். ஹாய் மக்களே, இன்னைக்கு நம்ம avadi க்கு வந்திருக்கிறாங்க. avadi யில ஒரு மிக பிரம்மாண்டமான மனைப்பிரிவுங்க. கிட்டத்தட்ட 250 பிளாட்டு, ஒரு அழகான காங்கிரீட் ரோடு, மிகப்பெரிய arch, street light, 3 phase current, park, இதுக்குள்ள ஒரு ஸ்கூல் இருக்குது. இந்த ப்ராஜெக்ட் பெரிய எக்ஸைட்மெண்ட் கொடுக்க போது ட்ரோன்ல பார்த்துட்டு வாங்க. மற்ற விஷயம் ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். ப்ராஜெக்ட் எனக்கு பிடிச்சதே வந்து டெவலப்மெண்ட் தாங்க. இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான மனைப்பிரிவு அந்த மாதிரி avadi சென்னையின் நடு சென்டர்ல இருக்குது. இந்த பக்கம் டைடல் பார்க்கு, இந்த பக்கம் poonamalli மெட்ரோ, இப்படி போயிட்டோம்னாக்கா உங்களுக்கு வந்து அம்பத்தூர், முகப்பேரு, அயனபாகம் எல்லாத்துக்கும் போகலாம். ஸோ இதுக்கெல்லாம் நடுவில் வந்து இந்த ப்ராஜெக்ட் அமைஞ்சிருக்குதுங்க. இது வந்து கண்டிப்பாக அஷூரா சொல்லலாம், நல்லா டெவலப் ஆகும். இந்த ப்ராஜெக்ட்ல பாருங்க, மழை நீர் போறதுக்கு நடைபாதை நடக்கிறதுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. இந்த ரோடு பாத்தீங்கன்னாக்கா காங்கிரீட்ல அமைச்சிருக்கிறாங்க. காங்கிரீட்ல ஒரு பெரிய வந்து இன்ஜினியரிங் ஒர்க்கு தெரியுது, அழகா இருக்கு. இது காங்கிரீட் ரோடு ஏன் என்ன ஸ்பெஷல்னாக்கா இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 25 இயர்ஸ் லைஃப் இருக்குங்க. இந்த மாதிரி வந்து அழகா போட்டிருக்கிறாங்க, ரொம்ப உயரமா இருக்குது. இந்த ப்ராஜெக்ட் கிட்டத்தட்ட 12 ஏக்கருங்க. ஒரு பிரம்மாண்டமான ப்ராஜெக்ட், ஃபுல்லி காம்பவுண்டோடு. இதுக்குள்ள ஒரு ஸ்கூல் வருது. இங்க இருந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ தூரம் தெரியுது பாருங்க. அதுக்கப்புறம் ஒரு ரோடு தெரியுது பாருங்க. ஸோ அது வந்து poonamalli போகக்கூடிய கனெக்டிங் ரோடு. இந்த ப்ராஜெக்ட் வந்து அழகா டெவலப் ஆயிட்டு இருக்குது. ஏன்னாக்கா நல்ல பரபரம், நிறைய புக்கிங் ஆயிட்டு இருக்கு. நிறைய பேர் சைட் விசிட் வந்துட்டு இருக்கிறாங்க. இந்த ப்ராஜெக்ட் பேர் வந்து மங்கள்யான் சிட்டிங்க. கிரீஸ் ஹவுசிங் அண்ட் ப்ராப்பர்ட்டிஸோட one of the iconic project. So சென்னையில் ஒவ்வொரு ப்ராஜெக்ட்டும் இப்படி தாங்க டெவலப் ஆகும். ஒரு பெருசாக டெவலப் பண்ணுவாங்க. டெவலப் பண்ணும்போது ஒன்றும் இருக்காது. ஆனால் இதை வச்சு பல கன்ஸ்ட்ரக்ஷன் வரும், நிறைய கம்பெனிகள் வரும், இன்ஸ்டியூஷன் வரும், எஜுகேஷன் இன்ஸ்டியூஷன் வரும், ஹாஸ்பிட்டல்ஸ் வரும். ஏன்னாக்கா இது வந்து ஒரு பெரிய மெகா ப்ராஜெக்ட் இல்லைங்களா? ஸோ பக்கத்தில் இன்னும் டெவலப் ஆகும். ஸோ இது ப்ரைஸ்லாம் நான் சொல்ல போகிறேன். நான் இந்த மாதிரி வந்து ப்ராஜெக்டை நீங்கள் வீடு அல்லது வீட்டு மனை வாங்கும் போது கண்டிப்பா ஒரு அஷூரா சொல்லலாம், சீக்கிரமா டெவலப் ஆயிரும். நீங்க இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போடலாம், இல்ல உடனே வீடு கட்டினாலும் வாங்கி போடலாம், எல்லாத்துக்கும் டெவலப் ஆகும். இந்த சைட்டுக்கு ரொம்ப பக்கத்துல Vandalur to Minjur ring road இருக்குதுங்க. ஸோ இப்படி போனாக்க எஸ்ஏ இன்ஜினியரிங் காலேஜ், சொன்ன மாதிரி poonamalli மெட்ரோ எல்லாமே இருக்குது. ரொம்ப பக்கத்துல Avadi bus stand, railway station இருக்குது. சுத்தி வீடுகளுக்கு மத்தியில் அப்பார்ட்மெண்ட் வாங்கக்கூடிய விலையை விட தனி வீடு விலை இங்க ரொம்ப குறைவுங்க. இங்கே இந்த ப்ராஜெக்டோட டைரக்டர் வந்திருக்காரு. ஹாய் சார், வணக்கம் சார்.
வணக்கம், பேர் வந்து அன்பு தமிழன் சார்.
அன்பு தமிழன் சார், பாச தமிழன் சார், சொல்லுங்க சார் இந்த ப்ராஜெக்டை பத்தி.
இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் டோட்டலாக வந்து 13 ஏக்கர் சார்.
ஓகே, ஓகேங்க,
10 ஏக்கர் வந்து ஃபேஸ் 1, ஃபேஸ் 2 வந்து 3 ஏக்கர் சார்.
ஓகேங்க. இப்போ கையில் 3 லட்சம்.